அந்த வீடியோவை எடுத்த நிருபர் சென்னை டெல்லியில இருக்கிற நிரஞ்சன் வந்து அவர் மேல வந்து லீகல் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க.
ஆமா.
அவர் பதில் சொல்லியிருக்காரு, என் வார்த்தையில இருந்து ஒரு வார்த்தையை கூட நான் பின்வாங்க மாட்டேன். அவர் சொல்றதுதான் பொய். இவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாடு இல்லத்துல தங்குனேங்கிறாரு. அவர் வந்து தமிழ்நாடு இல்லத்துக்கு ஒரு போகவே கிடையாது. நட்சத்திர ஹோட்டல்ல வெளிப்படையா நடக்குது. சொல்ற மாதிரி 24 மணி நேரமும் வந்து அவர் கண்காணிக்கப்படுகின்ற ஒரு லீடரு இப்படி ஒரு பொய் சொல்லுவாரா அப்படின்ற அளவுக்கு அவரோட தரம் தாழ்ந்து போயிட்டாரு. தமிழ்நாடு இல்லத்துக்கு அவர் போகவே கிடையாது. 5 ஸ்டார் ஹோட்டல்ல தங்கியிருக்காரு. இந்த சொன்னாங்களே 8 கோடி ரூபாய் காரு, போன வாட்டி அதாவது ஏடிஎம்கே ஆபீஸ்ல பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்காங்களா, ஜன்னல் எல்லாம் உறுதியா இருக்கான்னு பார்க்க போனார்ல, அப்பையும் அமித்ஷா வீட்டுக்கு போகும்போது இதே 8 கோடி ரூபாய் கார் வந்து இவரு அவர் கார்ல போயிருக்காரு, பின்னாடியே அந்த காரும் போயிருக்கு, அதே கார்ல தான் வெளியே வந்திருக்காரு. இப்பயும் அந்த கார் வந்து எப்படியும் எடப்பாடி பழனிசாமி லிஃப்ட் கேப்பா அப்படி, அதனால நம்ம போய் லிஃப்ட் கொடுக்கணும்னு அந்த 8 கோடி ரூபாய் காரு உள்ள போயிருக்கு. அதுல இருந்து வெளியில வராரு. அந்த பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னா, கொரோனா காலத்துல வந்து நாங்க வந்து எங்க ஆட்சியில வந்து ஒன்றிய அரசோட ஒரு இணக்கமா இருந்து எல்லா திட்டங்களையும் கொண்டுட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்த்தோங்கிறாரு. ஒரு 10 திட்டங்களை சொல்ல சொல்லுங்களேன் அவரை.